அவ்வளோதான், என் கதை முடிஞ்சுது.
ஓஹோ,
ஐயோ ஏன்டா கேட்டேன்னு ஆகிடும்.
சுபா.
ரமேஷ், டேய் சீக்கிரம் வாடா, we all are வெயிட்டிங்டா. ம்
டேய் வண்டியில பெட்ரோல் இல்லடா, ட்ரை ஆயிடுச்சுடா.
பெட்ரோல் இல்லையாமா?
டேய் சரக்கு இருக்கு தானே?
டேய் அதெல்லாம் இருக்குடா, நீ பார்த்து வா மச்சி. ஆ
சேர்றா சேர்றா.
மேரேஜ் ஆகி ஒன் இயர் ஆகுதுல்ல ரம்யா, லைஃப் எப்படி போகுது?
நல்லா போகுது. நான் ரம்யாவை ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிறேன். அதை விட அவ என்னை நல்லா பார்த்துக்கிறா.
என்ன சிவா, சண்டெல்லாம் போடுறீங்க தானே?
அப்பப்போ வரும்.
எல்லாருக்கும் கால் போகும், அவங்க அம்மா கால் போகும், ஏன் நெய்பர்ஸ் கூட வந்து கேட்பாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் சண்டை போட்டோன்னு.
சண்டை வந்தால் உங்களுக்குள்ளேயே முடிச்சுக்கோங்க, வெளியெல்லாம் சொல்லாதீங்க. தேர்ட் பர்சன் உள்ளே வந்தால் தேவையில்லாத பிரச்சனை.
ம் ம் Correct correct.
சண்டை போட்டால் தான் ரிலேஷன்ஷிப்பில் பாண்டிங் ஏற்படும்.
ஃபைனலி நான் தான் விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும்.
ஒரு டூ த்ரீ டேஸ் என் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். நான்லாம் இறங்கி போக மாட்டேன்.
புருஷன் முன்னாடிக்குள்ள என்னடா ஈகோ?
ஆமாம், எதுக்கு ஈகோ? ஃபைனலாக எப்படியும் அவங்க தான் வின் பண்ண போகிறாங்க.
டிஎல் உங்களுக்கு ஓவர் ஆயிடுச்சு. ஜூஸு ஜூஸுன்னு எவ்வளோ ரவுண்டு போயிட்டீங்க, மாட்ட போகிறீங்க. டி டிஎல் மட்டடா.
பெருசு தூங்கிடுச்சா?
டே
ஓவரா பேசும்போது தான் நினைச்சேன்.
சும்மாறா, என்னடா பண்ணலாம்? ஆ
ஒரு நிமிஷம் வாங்க அனிதா மேடம்.
ஆ
டேய், அடித்த சரக்குலாம் இறங்கி போச்சுடா.
சாப்பிட போலாமா?
ஆ
ம்
போலாம்,
சாப்பிட்லாம்.
தூக்கு
வாங்க வாங்க, மெதுவா மெதுவா, இடிச்சிக்காம வாங்க.
ரம்யா. ம்
ஆ இதோ வரேன், ஒரு நிமிஷம்.
ம். சிவா ரொம்ப நல்ல டைப். உங்கள் மேரேஜ்க்கு முன்னாடியே நாங்கள் எங்கள் வீட்டில் ஹவுஸ் பார்ட்டியெல்லாம் பண்ணியிருக்கோம். அவன் ரொம்ப நைஸ் பர்சன் தெரியுமா? ரொம்ப ஹம்பிள், ரொம்ப ஜென்யூன், வெரி கைண்ட். நான் ஒன்று சொல்லட்டுமா? நீ ரொம்ப லக்கி ரம்யா.
ம்.
டேய் என்னடா?
மச்சான், நான் உனக்கு ஜிபே கூட பண்றேன்,
வரேங்க.
ஆ போயிட்டு வாங்க.
பார்த்து பண்ணிக்கோ மச்சான்.
பாய்.
கிரில்லு கூட நீயே வச்சுக்கோ.
பாய் மச்சி.
ஆ பாய்.
Bye bye.
நல்ல பார்ட்டி மிஸ் பண்ணிட்டியே.
நான் தான் மிஸ் பண்ணிட்டேன்.
ஆ
எப்படி பார்ட்டி ஸ்மூத்தாக முடிஞ்சதா? எல்லாருமே ஃபுட்டு சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. என்னமோ பயந்துட்டு இருந்த, எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக முடிஞ்சுச்சு.
ம் ஆமா, யார் இந்த சுதர்ஷன் பொண்டாட்டி? என்னமோ நீ super type, good character, good person, adjustment கேரக்டர்னு அப்படியே அடுக்கிட்டே போறா.
உண்மையை தானடி சொன்னா? ஆ
ஓ, உண்மையை சொன்னாளா? என்ன?
வா.